தோல்வி வந்துருச்சுன்னு நீ உடைஞ்சினா நீ இன்னும் சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். தோல்வி வந்துச்சுன்னா தான் உனக்குள்ள இருக்கிற மிருகம் விழிக்கும். நான் விழுந்தேன், அதனால அதிகமா அவமானப்பட்டேன். என்னோட மதிப்ப மத்தவங்க எல்லாருமே அவங்க தீர்மானிச்ச மாதிரி நடந்தாங்க. அந்த நாள்ல நான் ஒன்னும் தோத்துட்டேன்னு இல்ல. அந்த நாள்ல தான் எனக்குள்ள இருந்த ஏமாளி செத்து எல்லாத்தையும் புரிஞ்சி நடந்துக்கிறவன் வெளியே வந்தான். அதனாலதான் சொல்றேன், உலகம் உன்னை உடைக்க முயற்சி பண்ணும். ஏன்னா உன்னோட திறமைய நினைச்சா அவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள ரொம்பவே பயம். நீ அழுதா அது அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷத்தை தரும். நீ நின்னாதான் அவங்களுக்கெல்லாம் சுத்தமா தூக்கம் போகும். Failure is not the end. It is the trigger. வெற்றி உன்னை சுகமாதான் வளர்த்தும், ஆனா தோல்விதான் உன்னை கொடூரமா வடிவமைக்கும். நீ விழுந்த இடம்தான் உன்னோட சக்தி வாய்ந்த ஆயுதம் உருவாகிற இடம். நீ இழந்த நம்பிக்கையெல்லாம் நாளைக்கு மத்தவங்க எல்லாருமே உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு மிகப்பெரிய சக்தியா மாறும். உன்னை பார்த்து சிரிச்சவங்களோட முகத்தை ஒரு நிமிஷம் பொறுமையோட அமைதியா நல்லா நினைச்சு பாரு. அதுதான் உன்னோட எரிச்சலை உண்டாக்கும். அதுவே உன்னோட எரிபொருளா மாறும். அதெல்லாம் தான் உன்னோட ஆரம்பமா இருக்கும். இந்த வீடியோ உனக்குள்ள ஏதாச்சொரு சக்தியை கிளப்புனுச்சுன்னா நீ ஒன்னும் தோத்தவனெல்லாம் கிடையாது, நீ இன்னும் ஆரம்பிக்காத போராளிங்கிறத முதல்ல புரிஞ்சிக்கிற வழிய பாரு. சைலண்ட் மோட ஆன் பண்ணி வை. உன்னோட வேலையே உன்னை பத்தி இந்த உலகம் முழுக்க பேசட்டும். நம்பிக்கையை விடாம முயற்சி பண்ணு.